அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது பாகிஸ்தான். எல்லையில் இராணுவம் குவிப்பால் கடும் பதற்றம். சிந்து நதி நீரை நிறுத்தினால் எங்களது முழு பலத்தையும் காட்டுவோம் என்று பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நேற்று முன்தினம் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பாகிஸ்தானில் உள்ள அமைப்பு இந்த கொடூர செயலில் ஈடுபட்டதாக தெரிய வந்ததால் பாகிஸ்தான் மீது பல்வேறுபட்ட எதிர்ப்பு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியுள்ளது. இதனால் அறுபத்தி ஐந்து ஆண்டுகால சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இப்போது கைவிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள பாகிஸ்தானுக்கு இது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் அதனை போராகவே கருதப்படும் என்றும், சிந்து நதி நீரை நிறுத்தினால் எங்களது முழு பலத்தையும் காட்டுவோம் என்றும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இறையாண்மை பாதுகாப்புக்கு ஏற்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் எதிர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அனைத்து துறைகளிலும் உறுதியான எதிர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. மேலும் சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக பாகிஸ்தான் தற்போது உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்த நிலையில் பாகிஸ்தான் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே வெடித்த போரை நிறுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே சிம்லா ஒப்பந்தம் போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து எல்லையில் இராணுவ படைகளை பாகிஸ்தான் குவித்து வருகின்றது. முப்படைகளும் தயாராக இருக்க பாகிஸ்தான் அரசு இராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவும் முப்படைகள் இணைந்த போர் பயிற்சியை ஆரம்பித்துள்ளமையினால் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான முழு அளவிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என உலக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டமையால் அவசரமாக நாடு திரும்பும் பாகிஸ்தான் குடிமக்கள். இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தானியர்கள் அனைவரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அட்டாரி வாகா எல்லை வழியாக பாகிஸ்தானியர்கள் வெளியேறி வருகின்றார்கள். பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அட்டாரி வாகா எல்லை பகுதிக்கு வந்த பாகிஸ்தானியர்கள் தங்களது அடையாள அட்டைகள் உள்ளிட்டவற்றை காண்பித்து எல்லை வழியாக பாகிஸ்தான் திரும்புகின்றார்கள். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுடனான அட்டாரி வாகா எல்லையை மூடுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் பல்வேறுபட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்படுகின்றது. இந்த எல்லை வழியாக உரிய அனுமதியுடன் இந்தியாவுக்கு நுழைந்த பாகிஸ்தானியர்கள் வரும் மே முதலாம் தேதிக்குள் இதே எல்லை வழியாக திரும்ப வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானியர்களுக்கு கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட அனைத்து எஸ்விஎஸ் விசாக்களும் ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று புதிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளமையால் பல்வேறு காரணங்களுக்காக இந்தியாவுக்கு வந்திருந்த பாகிஸ்தான் மக்கள் அட்டாரி வாகா எல்லை வழியாக அவசரமாக மீண்டும் பாகிஸ்தான் திரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக போரை நிறுத்துங்கள், வாரம் ஐந்தாயிரம் வீரர்கள் பலியாகின்றார்கள், கண்டனம் வெளியிட்ட ட்ரம்ப். கீவ் நகரில் ரஷ்யா நடத்தி வரும் தொடர் தாக்குதல் தேவையற்றது என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் சுமார் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்த போரால் இருதரப்பிலும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் உக்ரைனிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக அண்டை நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையில் தொடர்ந்து போர் நீடித்து வருகின்றது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை தற்காலிக போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படுவதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்தார். ஆனால் அன்றைய தினத்திலும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சுமத்தினார். இந்நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவ் அருகே நேற்று, நேற்று முன்தினம், இன்று அதிகாலை ரஷ்ய இராணுவம் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்ததுடன் சுமார் எழுபது பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாக தகவல் வெளியானது. கடந்த மூன்று ஆண்டுகளில் கீவ் நகரின் மீது நிகழ்த்தப்பட்ட மோசமான தாக்குதல்களில் இது ஒன்று என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கீவ் நகரில் ரஷ்யா நடத்திய தாக்குதல் தேவையற்றது, மோசமான தருணத்தில் இது நடத்தப்பட்டுள்ளது. போரை நிறுத்துங்கள் புதின், வாரம் ஐந்தாயிரம் வீரர்கள் பலியாகின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக அமுல்படுத்துங்கள், தேவையற்ற உயிரிழப்புகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ட்ரம்ப் புடினுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். போப் பிரான்சிஸ் உடலுக்கு விடிய விடிய அஞ்சலி செலுத்திய மக்கள். பொதுமக்கள் அஞ்சலிக்காக புனித பீட்டர் தேவாலயம் இரவு முழுவதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவர் போப்பாண்டவர் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்தார். போப் பிரான்சிஸ் மறைவுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரின் இறுதிச் சடங்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்குக்கு முன்பாக பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக போப் பிரான்சிஸ் உடல் ரோம் நகரில் உள்ள புனித பீட்டர் தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நேற்றைய தினம் சுமார் எட்டு மணி நேரத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதற்காக புனித பீட்டர் தேவாலயம் இரவு முழுவதும் திறந்து வைக்கப்பட்டது. அங்கு பொதுமக்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து மறைந்த போப் பிரான்சிஸ் உடலுக்கு விடிய விடிய அஞ்சலி செலுத்தினர். போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பொதுமக்கள் வந்த வண்ணம் உள்ளதாகவும் தொடர்ந்தும் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் எனவும் வாடிகன் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை ஏவுகணை சோதனைக்கு திட்டமிட்டிருப்பதால் எல்லையில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனிடையே இந்திய மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அலுவலகத்தில் உள்துறை செயலாளர், உளவுத்துறை இயக்குனர், ரா அமைப்பின் தலைவர் முக்கிய ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மிக கடுமையான போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை தரையிலிருந்து தரை இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணை சோதனைகளை தாம் நடத்த இருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் அறிவித்துள்ளது. கராச்சி கடலோர பகுதியில் இன்றும் நாளையும் தரையிலிருந்து இலக்கை தாக்கியளிக்கும் ஏவுகணை சோதனை நடத்த திட்டமிட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவும் போர்க்கப்பலிலிருந்து ஏவும் ஏவுகணைகளை துல்லியமாக பரிசோதனை செய்து பார்த்திருப்பதாகவும் இந்த ஏவுகணைகள் வெற்றிகரமாக செயற்பட்டிருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்துள்ளது. நாளைய தினம் நீண்ட தூரம் சென்று தாக்கும் அதிநவீன ஏவுகணைகளை தாம் மீண்டும் பரிசோதனை செய்து பார்க்க இருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் நடவடிக்கைகள் அனைத்தையும் தாம் உன்னிப்பாக கவனிப்பதாக இந்திய இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் போர் தாக்குதல் அச்சம் காரணமாக பாகிஸ்தானின் போர் விமானங்கள் எல்லையில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இராணுவத்தினர் போர் விமானங்களை எல்லையில் குவித்து வருவதால் எந்நேரத்திலும் மிக தீவிரமான தாக்குதல்கள் இடம்பெறலாம் என எல்லைப்பகுதி மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். உலகளாவிய வர்த்தகத்தை உலுக்கியுள்ள ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தொடர்ச்சியான வரிகளை தடுக்கும் நோக்கில் பன்னிரண்டு அமெரிக்க மாநிலங்கள் ஒன்றிணைந்து வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். குறித்த வழக்கானது அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இந்த வழக்குகள் Oregon, Arizona, Colorado, Connecticut, Delaware, Illinois, Maine, Minnesota, Nevada, New Mexico, New York மற்றும் வெர்மன் ஆகிய மாநிலங்களே இவ்வாறு ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக வழக்கை தொடர்ந்துள்ளார்கள். நியூயார்க்கின் ஆளுநரும் அட்டர்னி ஜெனரலும் தலைமையிலான இந்த வழக்கு ஜனாதிபதி ட்ரம்புக்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என்றும் அத்தகைய வரிகளை அமெரிக்க காங்கிரசால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் வாதிடுகின்றது. இந்நிலையில் ட்ரம்பின் வரிகள் சட்டவிரோதமானது என்றும் அவை அமெரிக்க பொருளாதாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வெளிநாட்டு இறக்குமதிகள் மீதான வரிகளை சட்டபூர்வமாக எதிர்த்த முதல் மாநிலமாக கலிபோர்னியா அண்மையில் பதிவாகி இருந்தது. கடந்த இரண்டாம் தேதி உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதித்து ட்ரம்ப் உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய சீரழிவுக்கு உட்படுத்தியிருந்தார். சில நாட்களுக்கு பின்னர் சந்தை எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவர் வரிகளில் தொண்ணூறு நாட்கள் இடைநிறுத்தத்தை அறிவித்து சீனாவை தவிர பெரும்பாலான நாடுகளுக்கு வரி வீதத்தை பத்தாக குறைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே பல்கலைக்கழகங்கள் உயர் கல்லூரிகளை சுயாதீனமாக செயற்பட விடாமல் அரசு நிர்வாகம் அச்சுறுத்தி வருவதாக ட்ரம்பின் நடவடிக்கைகளை கண்டித்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள சூழ்நிலையில் ட்ரம்புக்கு எதிராக பல மாநிலங்கள் ஒரே நேரத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் ட்ரம்பின் உடைய பதவிக்கு நெருக்கடி ஏற்படுத்தலாம் என்றும் ட்ரம்பினுடைய முடிவுகளை மீள கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தலாம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ச்சியாக ட்ரம்புக்கு எதிராக பல்வேறுபட்ட தரப்புகளும் வழக்குகளை தொடர்ந்து வருவதால் ட்ரம்ப் நிர்வாகம் பெரும் சிக்கலை சந்தித்து வருவதாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். வடக்கு காசாவில் ஹமாஸ் போராளிகள் மறைந்திருந்து நடத்திய டேங்கி எதிர்ப்பு தாக்குதல் மற்றும் சினைப்பர் தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இஸ்ரேலிய இராணுவ டேங்கிகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தியதாகவும் தாக்குதலில் ஈடுபட்ட சினைப்பர் போராளிகள் இஸ்ரேல் இராணுவத்தினரை இலக்கு வைத்து சினைப்பரக துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியதாகவும் இதில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் ஹமாஸ் இயக்கத்தினர் தங்களுடைய டெலிகிராம் சேனலில் வெளியிட்டுள்ளார்கள். கனடா டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரே இவ்வாறான சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் போலீசார் தொடர்பட்டிருப்பதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தினால் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் கிடையாதெனவும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து விமான நிலையத்தினை அண்டிய சில வீதிகள் மூடப்பட்டுள்ளது. இரண்டு அல்லது மூன்று பேருக்கு இடையிலான மோதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்ததாகவும் பீல் பிராந்திய தலைமை போலீஸ் அதிகாரி நிசான் துரையப்பா தெரிவித்துள்ளார். மோதலை தடுக்க போலீசார் முயற்சித்த போது ஒருவர் துப்பாக்கியை பயன்படுத்த முயற்சித்தார் எனவும் இதன்போது போலீசார் குறித்த நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.